Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நாமக்கல் கவிஞரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. இந்த மோட்டிவேஷனல் வேர்டோட உள்ளே போவாங்க. நாமக்கல் கவிஞரோட இயற்பெயர் பாருங்கள், வே ராமலிங்கம். ஊர் மோகனூர், நாமக்கல் மாவட்டம். சரியா? பெற்றோர் பாருங்கள், வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். காலம் பாருங்கள், 19/10/1888 முதல் 24/8/1972 வரை. சரியா? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் என்று போற்றப்படுவார் நாமக்கல் கவிஞர். சரியா? தமிழக சட்ட மேலவை உறுப்பினர். நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கி இவரை சிறப்பித்தது. இவர் காந்திய கவிஞர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். இவர் நடத்திய இதழ் லோகமித்திரன். சரியா? என் கதை என்று சுயசரிதை எழுதிய நாமக்கல் கவிஞர். சரியா? 1942இல் ராஜாஜி இவரை அரசவை கவிஞர் ஆக்கினார். முத்தமிழிலும் ஓவியக்கலைஞரிலும் வல்லவர், சிறந்த விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். இவர் இயற்றிய காந்தி அஞ்சலி என்ற பாடல் தொகுப்பு புகழ்மிக்கது. உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்று சிறை தண்டனையும் அடைந்துள்ளார். பாரதியாரால் பலே பாண்டியா நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று பாராட்ட பெற்றவர் நாமக்கல் கவிஞர். முதன் முதலில் வரைந்த ஓவியம் ராமகிருஷ்ணா பரமஹம்சர். சரியா? நாமக்கல் கவிஞரின் படைப்புகளை பார்ப்போம். அவனும் அவளும் அந்த நூல் வந்து காவியம் சம்மந்தப்பட்டது. மலைக்கள்ளன் பாருங்க, மர்ம நாவல். சரியா? இலக்கிய இன்பம் வந்து கட்டுரை சார்ந்தது. என் கதை வந்து தன் வரலாற்று நூல். அடுத்து நாமக்கல் கவிஞரின் கவிதை நூல்களை பற்றி பார்ப்போம். தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ்தேர் கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமத்தரு தமிழோசை. சரியா? நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளின் தலைப்புகள் பார்ப்போம். தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவு மலர், பல்சுவை மலர். சரியா? இது நாமக்கல் கவிஞரின் முக்கிய மேற்கோள்கள் என்னென்னு பார்ப்போம். இது வெரி இம்பார்ட்டன்ட். சரியா? தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கோர் குணமுண்டு. அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். நாட்டை காட்டி கொடுத்ததனால் லாபமடைந்தவன் சண்டாளன். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்.
கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, காந்திய மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே, காந்தியம் நம் உடைமை, அதை காப்பது நம் கடமை, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. சரியா? நாமக்கல் கவிஞரோட ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம அதோட சேர்த்து பார்ப்போம் வாங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்த கொஸ்டின் தான் வே ராமலிங்கனார். சரியா? அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், இதுதான் சரியான ஆன்சர். சரியா? அடுத்து 3, நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யாருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம அதுவும் சொல்லியிருக்கத்தான் செய்தோம். நடுவண் அரசு தான் வழங்கி சிறப்பிச்சிருப்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடியவர் யார்? பாடிய மேற்கோள் நாமக்கல் கவிஞர். சரியா? அடுத்து நூல்கள் பாருங்கள், நூலாசிரியர்கள் பாருங்கள். ஆள் இது யார்? தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர்.